Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம IDFC First Bank உடைய REGULAR OFFICE JOB பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட் த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பொறுத்த வரைக்கும் Customer Service Executive. Shift பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட்டு, வாரத்துக்கு 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வந்து வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஸோ தமிழ் கண்டிப்பாக பேச தெரியணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது பிபிஓ ப்ராசஸ், அதனால நம்ம கஸ்டமர் கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் சேலரி பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்னா 31,000 ரூபா. நீங்கள் 2+ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேலரி வேரி ஆகலாம். லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னை and anywhere in India. So இது ஒரு த்ரூ அவுட் இந்தியா ஃபுல்லாக எடுக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் கஸ்டமர் கேர் சென்டர் இருக்கோ அங்கே எல்லாமே ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. Fresher, entry level, 0 to 2 years வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன். எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for watching this video.